இந்த வீடியோ மூலமாக அவர் சொல்ல வரக்கூடிய கருத்துக்கள், கரூர்ல மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிற கேள்வியை வைத்திருக்கிறார். அடுத்து நேரடியாகவே அட்டாக் பண்ணியிருக்கிறார். சிஎம் சார் என்ன பழி வாங்கணும்னு நினைச்சா என்ன என்ன வேணா செய்யுங்கிறது மூலமா என்னென்ன விஷயங்களை அவர் மக்களுக்கு வெளிப்படுத்த நினைக்கிறாரு?
தன்னுடைய கட்சியில எந்த கட்டுக்கோப்பும் இல்லைங்கிறத மழுப்ப நினைக்கிறாரு. கரூர்ல மட்டும்தான் நடந்ததா? கரூர்ல உயிர் சேதம் நடந்தது, அதனால எல்லாருக்கும் தெரியுது. இன்னும் மற்ற இடங்களில் நாற்காலிகள் உடைக்கப்படலையா? அங்க உள்ள உணவகங்கள் வந்து அத்துமீறி அவங்க நடந்துக்கலையா? மரத்து மேலேயும் கிளை மேலேயும் போய் உட்கார்ந்துருக்கு இல்லையா? இதை இவர் என்ன கண்டிச்சார்? இது வரைக்கும் ஒரு தரம் கண்டிச்சிருக்கிறாரா? நீங்க இது மாதிரிலாம் செய்யக்கூடாது, கட்டுக்கோப்பா இருக்கணும்னு ஒரு தரம் கண்டிச்சிருக்கிறாரா? இவங்களுடைய கட்சியிலிருந்து அறிக்கை வந்துச்சு, கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க, வயசானவங்க வராதீங்க, குழந்தைகளை கூட்டு வராதீங்கன்னு. அதை ஏன் இவர் சொல்லலை? கட்சியிலிருந்து பொத்தம்போது ஒரு அறிக்கை வந்து என் ரைட்டிங் வர்றதுக்கும் இன்னைக்கு போட்ட வீடியோ இது மாதிரி இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்துருக்கலாமே, கட்டுக்கோப்போடு இருங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்துருக்கலாமே. கொஞ்சம் கொஞ்சமா போய்கிட்டு இருந்தது இந்த பிரச்சனை. இன்னைக்கு கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க? இவர் சொல்றதுக்கும் இவருடைய கட்சிக்காரங்க கோர்ட்ல சொல்றதுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. நாங்க இதுக்கு மேல கூட்டம் வரும்னு சொல்லி எதிர்பார்க்காம விட்டோம். அப்ப அவங்களே 10,000 தான் எதிர்பார்த்திருக்காங்க, அப்படித்தானே சொல்றாங்க. அப்ப இவங்க தப்பு எல்லாம் பண்ணுவாங்க. இவங்க தொண்டர்கள் வந்து எழுதி கொடுத்துருக்காங்க, நாங்க வந்து கூட்டத்தை கட்டுப்படுத்துவோம்னு. தொண்டர்களை காணும், இவரையும் காணும், தொண்டர்களையும் காணும், மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், அந்த இடத்துல யாருமே இல்லையே. அதுக்கப்புறம் ஏன் மேல பழி வாங்கணும், ஏன் மேல பழி, இப்படி மக்களுடைய இறக்கத்தை சம்பாதிக்கிறதுக்கு நடிப்பு ஸ்கிரீனோடு இருக்கணும், பொது வாழ்க்கையில் இல்லை.